டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
Emthamizh காட்சி ஊடகத்துடன் ஆர்வத்தோடு இணைந்து எமக்கு ஆதரவு வழங்கி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருக்கின்றவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் கார் ஒன்றினால் மோதி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்கப்படுகிறது.
கடந்த மாதம் கிழக்கு Germany யின் தூரிங்கன் மாநிலத்தில் உள்ள மக்டபுக் என்ற பிரதேசத்தில் கிறிஸ்துமஸ் அங்காடி ஒன்றின் மீது உள்ள மக்கள் குழுமியிருந்த நிலையில் அவர்கள் மீது கார் ஒன்றை மோதி பல மக்களை ஒரு சவுதி அரேபிய நாட்டைச் சேர்ந்த ஒரு வைத்தியர் கொலை செய்திருந்தார். குறிப்பாக இந்த தாக்குதலின் பொழுது ஐவர் கொலை செய்யப்பட்டு பலர் படுகாயம் அடைந்தார்கள். தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வாறு இறந்தவர்களுடைய நலன் கருதி சில முடிவுகளை எடுத்திருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இவ்வாறு இறந்தவர்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்திருந்தால் அரசாங்கத்திடமிருந்து 30,000 யூரோக்கள் வரை நஷ்டஈடு வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த தாக்குதலின் பொழுது மொத்தமாக 530 பேர் பாதிப்புக்கு உள்ளாகியதாக தற்பொழுது செய்திகள் தெரிவிக்கின்றன.
எசன் நகரத்தில் வீட்டை எரிக்க முற்பட்டவரை போலீசார் வழுக்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
எசன் நகரத்தில் நேற்றைய தினம் 44 வயதுடைய ஒரு நபரானவர் தனது வீட்டை குண்டு வைத்து தாக்கப் போவதாக கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இவர் தனது வீட்டிலிருந்து அந்த வெப்பமூட்டியை ஏவி தாக்குதல் செய்வதன் மூலம் முழு வீட்டையும் அழிக்கப் போவதாக கூறியதாகவும், இதன் காரணத்தினால் போலீசார் இஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும், பின்னர் இந்த தாக்குதல் செய்ய போவதாக கூறிய அன்றைய மிரட்டல் விட்டதாக கூறிய இந்த நபருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதன் மூலம் பின்னர் இந்த நிலையிலிருந்து அவரை மீட்டதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Germany நாட்டில் அகதி விண்ணப்பத்தில் தவறான விவரங்களை வழங்கியவர்கள், வயது குறிப்பாக தங்களுடைய வயதை குறைத்து வழங்கியவர்கள் கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது.
ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்றவர்களில் பலர் தங்களது வயது மற்றும் அவர்களுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதி போன்ற விடயங்களில் மாற்றங்களை செய்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்வதாக சில குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றன. குறிப்பாக பாடன் வூட்டம்பர்க் மாநிலத்தில் பல இளைஞர்கள் தங்களது இளைஞர் யுவதிகள் தங்களது வயதை குறைத்து இவ்வாறு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இவர்கள் சில சலுகைகளை பெறுவதற்காக இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் இதன் காரணத்தினால் சந்தேகம் கொண்ட நிர்வாகமானது இவர்களுடைய வயது பற்றிய பரிசீலனை ஒன்றை மேற்கொள்ளுமாறு சோதனையிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனையின் பிரகாரம் பாடன்-வூர்ட்டம்பர்க் மாநிலத்தில் 159 பேர் பிழையான, அதாவது தங்களது வயதை குறைத்து பொய்யான வயதை அவர்கள் தெரிவித்ததாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தங்களது வயதை அவர்கள் குறைத்ததன் மூலம் பல சலுகைகளை பெறுவதற்கு முயற்சித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்மை காலங்களாக Germany யில் இவ்வாறு பெற்றோர்கள் இல்லாமல் வயது குறைந்தவர்கள் ஜெர்மன் நாட்டுக்குள் வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்வதாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 2023ஆம் ஆண்டில் மட்டும் பாடன்-வூர்ட்டம்பர்க் மாநிலத்தில் மொத்தமாக 5359 பேர் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும் 2024இல் 3334 பேர் இவ்வாறு மிண்டியாரிக்கம் சொல்லப்படுகின்ற வயது குறைந்ததாக அடையாளம் காட்டி அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த தேர்தலில் AFD கட்சிக்கு பெரும் ஆதரவு நிலவி வருவதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த கட்சி பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்பாக முன்மொழிவுகளை மேற்கொண்டு வருகின்றது.
Germany யில் வருகின்ற 23-2-2025 அன்று பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த பொது தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் AFD என்று சொல்லப்படுகின்ற Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியானது மக்களிடையே மிகவும் விருப்பமுள்ள கட்சியாக வளர்ந்து வருவது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தற்பொழுது தேர்தல் நடைபெற்றால் 22% ஜெர்மானியர்கள் இந்த கட்சியை ஆதரிப்பார்கள் என்று கருத்து கணிப்பு ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது கடந்த 2 கிழமைகளுக்கு முதல் 20% இருந்த இந்த கட்சியின் ஆதரவானது 2% உயர்ச்சி அடைந்துள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் நேற்றைய தினம் சக்சன் மாநிலத்தில் உள்ள நகரம் ஒன்றில் AFD கட்சியானது தமது பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தது. இந்த பொதுக்கூட்டம் பற்றி நாங்கள் நேற்றைய காணொலியில் தெரிவித்திருந்தோம். இதே வேளையில் தற்பொழுது இந்த AFD கட்சியானது சில தேர்தல் விஞ்ஞாபனங்களில் சில விவரங்களை கூடுதலாக சேர்த்திருக்கின்றது. குறிப்பாக சமூக உதவி பணத்தை பெறுகின்ற வெளிநாட்டவர்கள் பற்றிய விடயத்தில் AFD என்று சொல்லப்படுகின்ற கட்சியானது ஒரு விஞ்ஞாபனத்தை தெரிவித்திருக்கின்றது. அதாவது வெளிநாட்டவர்கள் 10 வருடம் இந்த நாட்டில் வேலை செய்தால் மட்டும்தான் அவர்களுக்கு சமூக உதவி பணத்தை வழங்க வேண்டும் என்று அவர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருக்கின்றார்கள். அதாவது 10 வருடங்கள் இவர்கள் சட்ட ரீதியாக வேலை செய்து இவர்கள் ஓய்வூதியத்திற்கு தமது பங்களிப்பை வழங்கியிருந்தால் சமூக உதவி பணத்தை பெற உரித்து உடையவர்கள் என்ற ஒரு சொற்பதத்தை இவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள். இதே வேளையில் அகதிகள் விடயத்தில் அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள் இந்த நாட்டிலே 10 வருடங்களாக வதிவிட விசாவை வைத்திருந்தால் கூட அவர்களுக்கு நிரந்தர வதிவிட விசாவை வழங்கக்கூடாது என்று இவர்கள் இந்த தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் ஜெர்மன் நாடானது ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் மேலதிகமாக சேர்த்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் ஜனாதிபதியாக புதிதாக தெரிவு செய்யப்பட்ட முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியுமான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெகு விரைவில் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கு தான் உத்தேசித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் ரஷ்யாவினுடைய அரச பேச்சாளரான பெஷ்கா அவர்கள் கருத்து வெளியிடுகையில் ரஷ்ய அதிபர் இந்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதத்தை தெரிவித்ததாகவும் சில செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஐரோப்பாவில் சுவிஸ் நாடானது இந்த உச்சி மாநாட்டை சுவிஸில் நடத்துவதற்கு தமது ஆதரவை நல்கப் போவதாக தெரிவித்ததாக செய்திகள் கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் கூட இந்த பேச்சுவார்த்தைக்கு பச்சை கொடி காட்டியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானின் தலிபான் அமைப்பினருக்கும் பாகிஸ்தானுடைய அரச படையினருக்கும் இடையில் எல்லையில் பாரிய மோதல்கள் நடைபெற்று வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது பாகிஸ்தான் தலிபான்கள் தாக்குதல் நடத்துவதற்கு ஆப்கானிஸ்தானில் அடைக்கலம் கொடுப்பதாக கூறி பாகிஸ்தானானது பல பிரதேசங்களில் வான் தாக்குதலை ஆப்கானிஸ்தான் மீது மேற்கொண்டிருந்தது. இது இவ்வாறு இருக்க தற்பொழுது ஆப்கானிஸ்தான் நாட்டுடைய தலிபான் அமைப்பினருக்கும் இந்தியாவுக்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய வெளிநாட்டு அமைச்சின் செயலரான விக்ரம் மிஸ்ரா என்பவர் துபாய் நாட்டில் ஆப்கானிஸ்தானின் தலிபான் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்தியா ஏற்கனவே 1 பில்லியன் யூரோக்களுக்குரிய முதலீடுகளை ஆப்கானிஸ்தானில் மேற்கொண்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீங்கள, அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.